ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் இந்தியாவில் சுதந்திர தினம், குடியரசு தினம் எப்பொழுது வருது, எதுக்காக வருது, எந்த நாளை முன்னிட்டு நம்ம இந்த ரெண்டு நாட்களையும் செலப்ரேட் பண்ணுறோம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் குடியரசு தினத்தன்னைக்கு யார் கொடியேற்றுவாங்க, எந்த மாதிரி கொடியேற்றம் இருக்கும், சுதந்திர தினத்தன்று கொடியேற்றுவது யார், எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். சுதந்திர தினத்துக்கும் குடியரசு தினத்துக்கும் என்ன வேறுபாடு? ரெண்டுமே வெவ்வேறு நாள் அப்படின்னாலும் இது பற்றின சந்தேகங்கள் பலருக்கும் இருக்குது. இந்த ரெண்டு தினங்கள் ஏன் கொண்டாடப்படுது, இந்த தினங்களில் யார் கொடியேற்றுவாங்க அப்படிங்கிற தகவல்களை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். சுதந்திர தினம் அப்படிங்கிறது நம்மளுடைய நாடு ஆங்கிலேயர்கள் ஆட்சியிலிருந்து சுதந்திரம் பெற்ற நாளை தான் சுதந்திர தினம் அப்படின்னு சொல்கிறோம். அந்த நாளில் பிரிட்டிஷ் ஆட்சியாளர்கள்கிட்ட இருந்து இந்திய மக்கள் பிரதிநிதிகளுக்கு ஆட்சி மாற்றம் நிகழ்த்தப்பட்டது. முதல் சுதந்திர தினத்தன்னைக்கு குடியரசுத் தலைவர் லார்ட் மவுண்ட்பேட்டன் இந்தியாவுடைய முதல் கவர்னர் ஜெனரலாக இருக்கிறாரு. அது ஆங்கிலேய அலுவலகம் அகற்றப்படுறதுக்கு முன்னாடி குடியரசுத் தலைவர் பதவிக்கு சமமாக பதவியாக இருந்துச்சு. சுதந்திரம் வாங்கிறதுக்கு முன்னாடியே தேர்தல் நடத்தி இடைக்கால இந்திய அரசை நம்ம அமைக்கிறோம். அந்த அரசுடைய தலைமை பொறுப்பாக பிரதமர் பதவியில் ஜவஹர்லால் நேரு இருந்தார். இந்தியாவின் அரசியல் அமைப்பு சட்டம் இயற்றப்பட்டு இந்திய நாடு குடியரசு நாடு அப்படின்று அறிவிக்கிற தினத்தன்னைக்கு நாட்டுடைய முதல் குடிமகனாக அரசியலமைப்பு தலைவராக குடியரசுத் தலைவர் தேர்ந்தெடுக்கப்படுறாரு. இந்தியா சுதந்திரம் பெற்ற நாளை சுதந்திர தினமாகவும் அரசியலமைப்பு சட்டம் ஏற்கப்பட்டு குடியரசாக அறிவிக்கப்பட்ட நாள் குடியரசு தினமாகவும் கொண்டாடப்படுது. சுதந்திர தினத்தன்னைக்கும் குடியரசு தினத்தன்னைக்கும் ஒரே மாதிரியான கொடியேற்றப்படும் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் அது உண்மை கிடையாது. உண்மை சுதந்திர தினத்தன்னைக்கு இந்தியாவின் தேசிய கொடி ஏற்றப்படும். ஆனால் குடியரசு தினத்தன்னைக்கு தேசிய கொடி அவிழ்க்கப்படும். ஏற்றுவதும் அவிழ்ப்பதும் யார் அப்படின்னு பார்த்துடலாம். சுதந்திர தினத்தன்னைக்கு பிரதமர் கொடியேற்றுவார், குடியரசு தினத்தன்னைக்கு குடியரசுத் தலைவர் கொடியை அவிழ்ப்பார். ரெண்டும் ஒரே மாதிரியாக இருந்தால் கூட ரெண்டு விழாக்களுக்கு முக்கியமான வேறுபாடுகள் இருக்குது. பொதுவாக ரெண்டையுமே ஏற்றுவதாக தான் நம்ம சொல்லுவோம். ஆனால் அது தவறு. காலனி ஆதிக்கத்திலிருந்து விடுபட்ட புதிய தேசத்தின் எழுச்சியை குறிக்கிற வகையில் சுதந்திர தினத்தன்னைக்கு தேசிய கொடி கம்பத்தின் கீழிருந்து ஏற்றப்படும். அதனால் அந்த சுதந்திரம் பெற்ற நாளுடைய நினைவாக கம்பத்தின் கீழிருந்து கொடியேற்றப்படும். மறுபுறம் குடியரசு தினமான ஜனவரி 26 அன்னைக்கு மூவர்ண கொடியை அவிழ்க்கும் பொழுது கொடி மூடப்பட்டு கம்பத்தின் உச்சியில் கட்டப்பட்டிருக்கும். இந்திய குடியரசுத் தலைவர் மூவர்ண கொடியை அவிழ்த்து விடுவார். ஏன் அவிழ்ப்பதும் ஏற்றுவதும் அப்படின்னு பார்த்துடலாம். கொடியை அவிழ்ப்பதும் ஏற்றுவதும் ஏன் அப்படின்னு பார்த்துடலாம். முதல் சுதந்திர தினத்தன்னைக்கு குடியரசுத் தலைவர் கிடையாது. லார்ட் மவுண்ட்பேட்டன் இந்தியாவினுடைய முதல் கவர்னர் ஜெனரலாக இருக்கிறாரு. அது ஆங்கிலேய அலுவலகம் அகற்றப்படுறதுக்கு முன்னாடி குடியரசுத் தலைவர் பதவிக்கு சமமான பதவியாக இருந்துச்சு. புதுசாக சுதந்திரம் பெற்ற தேசத்துடைய கொடியை ஏற்றுறதுக்கு காலனித்துவவாதி பொறுப்பேற்க முடியாது. அதனால் அந்த பணி இந்திய மக்களுடைய பிரதிநிதியாக இருக்கிற நபருக்கு மட்டும்தான் வழங்கப்பட முடியும். சுதந்திரம் அடையிறதுக்கு முன்பாகவே தேர்தல் நடத்தி இடைக்கால இந்திய அரசு நம்ம அமைக்கிறோம். அந்த அரசின் தலைமை பொறுப்பாக பிரதமர் பதவியில் ஜவஹர்லால் நேரு இருக்கிறாரு. அதனால் அவரே அந்த கொடியை ஏற்றுறாரு. இதனால தான் சுதந்திர தினத்தன்னைக்கு இன்னும் கூட நம்மளோட நாட்டில் பிரதமர் வந்து கொடியேற்றுறாரு. இந்தியாவின் அரசியலமைப்பு சட்டம் இயற்றப்பட்டு இந்திய நாடு குடியரசு நாடு அப்படிங்கிற அறிவிக்கிற தினத்தன்னைக்கு நாட்டின் முதல் குடிமகனாக அரசியலமைப்பு தலைவராக குடியரசுத் தலைவர் தேர்ந்தெடுக்கப்படுறாரு. ஏற்கனவே சுதந்திரம் பெற்ற நாடு இப்பொழுது குடியரசு நாடாக மட்டும் மாறுறதுனால புதிய குடியரசுத் தலைவராக பொறுப்பேற்ற ராஜேந்திர பிரசாத் கொடியை ஏற்றி வைக்கிறாரு. அந்த பழக்கமே இன்றைக்கும் தொடர்ந்து இருந்துட்டு வருது. அதே மாதிரி மாநிலங்களில் சுதந்திர தினத்தன்னைக்கு முதலமைச்சரும் குடியரசு தினத்தன்னைக்கு கவர்னரும் கொடியேற்றுவாங்க. இந்த நடைமுறை 1974 வருஷத்திலிருந்து நடைமுறைக்கு வருது. எந்த இடத்துல கொடியேற்றுவாங்கன்னு பார்த்துடலாம். ரெண்டு நிகழ்வுகளுக்குமே இடையிலான மற்றொரு வித்தியாசம் என்ன அப்படின்னா இடம்தான். பிரதமர் செங்கோட்டையிலிருந்து மூவர்ண கொடி ஏற்றுறாரு. அதைத் தொடர்ந்து அவர் நாட்டு மக்களுக்கு உரையாற்றுறாரு. மறுபடியும் குடியரசு தினத்தன்னைக்கு குடியரசுத் தலைவர் ராஜ்பாத்லேருந்து கொடியேற்றுறாரு. அதைத் தொடர்ந்து இராணுவ வலிமை மற்றும் கலாச்சார பன்முகத்தன்மையின் நாட்டின் வளத்தை உலகிற்கு காட்டுறதுக்கு கலை நிகழ்ச்சிகளும் நடைபெறும்.